பஞ்சாபில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை மத்திய அரசு உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். இல்லையெனில் வரும் புதன்கிழமை தலைமை தபால் நிலையம் விவசாயிகள் மூலம் முற்றுகையிடப்படும். மீறும் பட்சத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும். காவிரி டெல்டா விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் பேட்டி. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் காவிரி டெல்டா விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் தர்ம சுவாமிநாதன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் தெரிவிக்கையில்,
மத்திய அமைச்சர்கள் வந்து விவசாயிகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலையை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக நேற்று வந்து மத்திய அமைச்சர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை. உடன்பாடு எட்டப்படலோன்னே விவசாயிகள் வெளியேறிட்டாங்க. வெளியேறினோடனே அன்று என்ன பண்ணுறாங்கன்னா, இரவே வந்து விவசாயிகளை கைது பண்ணுறாங்க. அதாவது விவசாய சங்க தலைவரை கைது பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, குறைந்தபட்ச ஆதரவு விலையை சட்டமாக்குங்கன்னு நாங்கள் பல்வேறு கட்டமாக போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் விவசாயிகள், ஏகப்பட்ட விவசாயிகள் இறந்துருக்காங்க. பல்வேறு கட்ட போராட்டத்துலையும் கொஞ்சம் கூட இசைவு கொடுக்காத அந்த மத்திய அரசு, நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு இதில் என்ன பிரச்சனைங்கிறேன். நீ அதாவது என்னென்னா, கார்பரேட் நிறுவனம் பெரிய பெரிய நிறுவனங்களுடைய கடனை வந்து 10,000 கோடியை தள்ளுபடி பண்ணிட்டேன்னு அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர் அறிவிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, விவசாயிகளுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலையை கூட நிர்ணயிக்காம இருக்கிற அந்த மத்திய அரசாங்கம் இந்த நகை ஏழை எளிய மக்கள் வைக்கிறாங்க பாருங்க நகை, அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வட்டி மட்டும் கட்டிட்டு புதுப்பிச்சு வச்சுக்குவோம். அதை என்ன பண்ணிட்டாங்க பண்ணால், முதல்ல அசலையும் வட்டியும் சேர்த்து கட்டிட்டு நகையை புதுப்பிச்சு வச்சுங்கிறாங்க. இது எவ்வளோ ஒரு மோசடியான தரம் பாருங்க. ஏழை எளிய மக்கள் பிழைக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் பெருநிறுவனங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் இந்த அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஏழை எளிய மக்களுக்கான, விவசாயிகளுக்கான, விவசாய தொழிலாளர்களுக்கான அரசாங்கம் கிடையாது. இது வந்து துரோகம் இழைக்கிற அரசாங்கம், வஞ்சிக்கிற அரசாங்கம். என்ன இந்த வேளாண் அட்டைன்னு ஒன்று இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வேளாண் அட்டை கடன் அட்டைக்கு விண்ணப்பம் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அதில் என்ன நடக்குது தெரியுங்களா? அவன் பேரில் சொந்த பட்டா இருக்கணும், கம்ப்யூட்டர் சிட்டா இருக்கணும், அவன் பேரில் ஆதார் அட்டையோட அந்த இதை இணைச்சாக்க அவனுக்கு தான் அந்த மானியம் எல்லாம் இதாகும், இல்லைன்னா வந்து எல்லாமே மானியம் எந்த சலுகையும் பெற முடியாதுங்கிற ஒரு சட்டத்தை அமல்படுத்துகிறாங்க. இவங்களோட நோக்கம் என்னன்னா, பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களை வளர்த்து விடுறது தான் உங்க நோக்கம் ஒழிய ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கிறது, விவசாயிகளை வஞ்சிக்கிறது, விவசாய தொழிலாளர்களை வஞ்சிக்கிறது. அந்த 100 நாள் பார்த்ததுக்கு வேலை பார்த்த தொழிலாளருக்கு 4000 கோடியை தர மறுக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் அரசாங்கம் எதற்கான அரசாங்கம்? விவசாயிகளுக்கான அரசாங்கமா, இல்லை வந்து கார்பரேட் நிறுவனங்களுக்கான அரசாங்கமா? இந்த அம்மா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து 10,000 கோடியை வந்து நிப்பாட்டி வச்சுருவோங்கிறாங்க, தள்ளுபடி பண்ணல நிறுத்தி வச்சுருவோங்கிறாங்க. அந்த பேங்கினுடைய வரவு செலவுலேருந்து நிப்பாட்டி வச்சுருவோங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தள்ளுபடி ஆனதுக்கு சமம் தான். நீங்கள் இப்போ பல்வேறு கட்டமாக எங்களை விவசாயிகளை வஞ்சிக்கிற இந்த மத்திய அரசாங்கம் விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயிங்கன்னா அதற்கு மறுக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு கடுமையான கண்டனத்தை மத்திய அரசு தெரிவிக்கிறோம். இந்த கண்டனத்தை தெரிவித்து வர்ற புதன்கிழமை மத்திய அரசு அலுவலகங்கள் முன்னாடி கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் நடத்திட்டு இதற்கும் செவிமடுக்கலைன்னா ரயில் மறியல் போராட்டத்தில் இறங்குவோங்கிறத காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பாக அறிவிக்கிறேன் என்பதை கண்டனத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.